இந்த போட்டு போறப்பா அதுல
கீழடி மட்டும்தானா?
UngaludanStalin என்ற புதிய திட்டத்தை சமீபத்தில் முதல்வர் ஸ்டாலின் அறிமுகம் செய்தார். அரசு தொடர்பான பிரச்சினைகளுக்கு மனுக்கள் பெறப்பட்டு நாற்பத்தைந்து நாட்களுக்குள் தீர்வு காணும் வகையில் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. தமிழகம் முழுதும் இது தொடர்பான முகாம் நடக்கிறது. இந்த சூழலில் முகாமில் பெறப்பட்ட மனுக்கள் இன்று சிவகங்கை வைகை ஆற்றில் மிதந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தாசில்தார், ஆர்ஐ, விஏஓ கையெழுத்துடன் இருந்த மனுக்கள் மூட்டையாக கட்டி வீசப்பட்டிருந்தது. சிவகங்கை கீழடி, கொந்தகை, நெல் முடிகரை, மடப்புரம் பகுதிகளில் பெறப்பட்ட மனுக்கள் ஆற்றில் மிதந்ததாக தகவல் வெளியானது. சம்பவ இடத்துக்கு வந்த அதிகாரிகள் மனுக்களை கைப்பற்றி கொண்டு சென்றனர்.
கொஞ்சம் எடுவாப்ப.
அண்ணே, எந்தெந்த ஊர் கிடக்கு?
ஆ? இந்த போட்டு போறப்பா அதுல ஏய், ரெண்டு மணிக்கு கீழே அடி ஏகப்பட்டது இருக்குப்பா.
கீழடி மட்டும்தானா?
ஒவ்வொரு பெட்டிஷன் திருப்பி போறேன். நானே எதுவும் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி, முன்னாள் பாரதிய ஜனதா மாநில தலைவர் Annamalai உட்பட பலர் கடும் கண்டனம் தெரிவித்தனர். சிவகங்கை மாவட்ட கலெக்டர் பொற்கொடி சம்பவம் தொடர்பாக விளக்கம் அளித்துள்ளார். தீர்வு காணப்பட்ட மனுக்களின் நகல்கள் மற்றும் வட்டாட்சியர் அலுவலகம் மூலம் பெறப்பட்ட ஏழு மனுக்களின் நகல்கள் கிடைத்துள்ளது. திருப்புவனம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பணியாற்றும் அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களிடம் விசாரணை நடக்கிறது. சிவகங்கை எஸ்பியிடம் கோட்டாட்சியர் புகார் அளித்துள்ளார். அரசுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் சமூக விரோத செயலில் ஈடுபட்டோர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியுள்ளார்.